நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் பலே பாண்டியா என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் ஒரு பாடல், ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான் அப்படின்ற பாடல். இது வந்து கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. இந்த பாடலை பாடியது வந்து பி பி சீனிவாஸ் அவர்களும் ஜமுனா ராணி அவர்களும் பாடியிருப்பாங்க. இந்த பாடலுக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் டி கே ராமமூர்த்தி அவர்களும் இசையமைச்சிருப்பாங்க. பொதுவாக எம் எஸ் விஸ்வநாதன் பல பேட்டிகளை சொல்கிறது என்னன்னா, பாடல் வரிகளில் இருக்குது இசை, அதை கண்டுபிடிச்சி எடுக்கிறதா என் வேலை அப்படின்வார். அப்போது பாடல் வரிகளை எழுதிட்டா பாடல் வரிகள்லேருந்து இசை கண்டுபிடிச்சி எடுக்கலாம். ஒரு சில சமயம் பாடல் எழுதியிருக்க மாட்டாங்க, தத்தகரம் கொடுத்து பாடல் எழுதி வைப்பாங்க. மெட்டை கொடுத்து மெட்டுக்கு பாட்டு, மேட்டருக்கு மேட்டர், மேட்டருக்கு மேட்டர்னு அவரே பல பேட்டிகளை சொல்வார். அப்போது மெட்டு கொடுத்து பாட சொல்ல பாட்டு எழுதி வைக்கும் போது அப்போ எதை அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக வருது, எதை வச்சு அவர் அந்த மெட்டை கொடுக்குறாருன்னா, அப்போ இயக்குநர்கள் அந்த காட்சியும் அந்த கதாபாத்திரங்களை பற்றியும் அந்த சூழல் பற்றியும் சொல்லும் போது எனக்கு ஒரு இசை தோணும், அதை வச்சு நான் மெட்டமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. இது இப்படியெல்லாம் அவர் ஒரு வந்து ஒரு உன்னிப்பாக கவனித்து அதெல்லாம் எடுக்கிறார். அதை இப்போ இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா கவியரசர் கண்ணதாசன் ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான் சொல்லிட்டார். அப்போ ஆதி மனிதன் என்ன பேசிட்டார் தான் அப்போல்லாம்? இல்லை இல்லை, ஆதி மனிதன் போது ஒரு வந்து மௌனமாகவும் சைகை மொழியிலும் பேசிக்கொண்டார்கள். அப்போது அந்த ஆதி மனிதன் வரி வந்த உடனே அந்த வந்து ஒரு ஒரு சைகை மொழி பேச்சு இல்லாத வார்த்தைகள் இல்லாத ஒரு சைகை மொழியிலேயே வரணும்னு முடிவு பண்ணிடுறாரு பாருங்க. அதாவது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஒரு பதினஞ்சு ஸ்ட்ரோக் வருது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது ஒரு பெண் அப்போ எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனை போகுது. ஒரு பெண் போயிட்டுருக்கா, அப்போ ஒருத்தர் வந்து கை தட்டி கூப்பிடு, அவர் கை தட்டுறாரு. கை தட்டினோன்னு யார் அதை கூப்பிடுறதுன்ற மாதிரி அந்த பொண்ணு திரும்பி பார்க்கும், ம் அப்படின்னும். அவர் வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி ம் அப்படின்னாரு. அதுக்கு அந்த பொண்ணு ம் யாருன்னு கேட்கும். திருப்பி நான் தான், எனக்கு தெரியலையான்ற மாதிரி அவர் ம்ஹும் அப்படின்பாரு. அதுக்கு வந்து ம் ம் அப்படின்னு எனக்கு தெரியல உன்ன அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிற மாதிரி ஒரு அப்படின்னு அப்படி அந்த அந்த ஊஹும் ஊஹும்லேயே அந்த பேச்சு கண் பதினஞ்சு ஸ்ட்ரோக் போகுது. அவங்க ரெண்டு பேரும் மாற்றி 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 பேசுறது. கடைசியில் ரெண்டு பேரும் அந்த அப்படின்னு ஒரு கிளாரினெட்டு இசை வந்து வந்து அந்த அந்த விவாதத்தை முடிச்சு வைக்குது, அந்த பேச்சு உரையாடலை முடிச்சு வைக்குது. அப்போது அந்த ஆதி மனிதனுக்கு சைகை மொழி தான். அதை வந்து அந்த பாடலில் கொண்டு வந்து வைக்கணும்னு அவருக்கு எப்படி தோணுதுன்னா அந்த பாடல் தர இன்ஸ்பிரேஷன் தான். இதை தான் மெல்லிசை மாமன்னர் சொல்கிறார், பாட வரிகளில் இருக்குது இசை, அதை நான் கண்டெடுத்து எடுக்கிறது தான் என் வேலைன்னு. சரி, அப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் அவரை வந்து நம்ம முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜே ஜே அம்மா அவங்க வந்து அவரை வந்து ரொம்ப ஒரு பெரிய பிரம்மாண்ட ஒரு இசை ஒரு மேடை அமைச்சு அந்த மேடையில் அவரை வந்து கௌரவித்து இசை சக்கரவர்த்தி என்ற ஒரு பட்டம் கொடுத்தாங்க. இசை சக்கரவர்த்தி என்றால், சக்கரவர்த்தி என்றால் அரசர்களுக்கெல்லாம் அரசர்.
அப்போ இசை சக்கரவர்த்தின்ற பட்டம் கொடுத்தாங்க. நான் அதை தான் தமிழில் என்ன சொல்வேன், சக்கரவர்த்தினா அரசருக்கு அரசர் இல்லையா, அதனால மா மன்னர்னு நான் சொல்வேன். மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் மாமன்னர். அதான் நான் மெல்லிசை மாமன்னர் நான் சொல்லும் போது பழக்கத்தில் மெல்லிசை மாமன்னர் சொல்கிற காரணம் அதுதான். அப்படி இந்த பாடலில் அப்படி என்ன சிறப்புன்னா, அந்த அவர் தயாரி இயக்குனரே கூட அந்த காட்சியில் தமயந்தி நளன் தூது விட்டான்னு வர்றதுனால அந்த தமயந்தி அன்னம் இப்படி தூதுக்கிட்ட இருக்கிற மாதிரி, தமயந்தி இருக்கிற மாதிரி அன்னம் அது ஒரு சிற்பம் வச்சுருப்பார். நடுவில் ஆதி மனிதன் காதலுக்கு பின் வந்ததுனால ஆதாம் ஏவாள் சிற்பம் வச்சுருப்பார். அப்புறம் இரண்டு ம மனித சிம்பன்சிகள், ரெண்டு சிம்பன்சிகள் இருக்கிற மாதிரியெல்லாம் அந்த தோட்டத்தில் அவங்க அவங்க பாடுற தோட்டத்தில் இதெல்லாம் இருக்க மாதிரி அந்த இயக்குனர் மிக அழகாக அமைத்திருக்கிறார். பாடலுக்கு மேட்சாக பாடியிருக்கார். இது வந்து செகண்ட் ஹீரோ ஹீரோயின் பாடுற பாடல். ஆனாலும் அந்த செகண்ட் செகண்ட் ஹீரோயினுக்கு கூட இத்தனை நுட்பமாக அதை கவனித்து மிக அழகாக கவியரசரும் பாடல் எழுதினதும் சரி, மெல்லிசை மாமன்னர்கள் வந்து மெல்லிசை மன்னர்கள் வந்து எம் எஸ் விஸ்வநாதும் டி கே ஆர் அவர்களும் அத்தனை அழகாக இசையமைத்ததும் சரி, பி பி சீனிவாஸ் அவர்களும் ஜமுனாராணி அவர்களும் அத்தனை அழகாக பாடினதும் சரி, மிக சிறப்பாக இருக்கும் இந்த பாடல். இந்த பாடல் எடுத்த உடனே க கைத்தட்டி திரும்பி பார்க்குறது ம் ம்ஹுன்றது நான் சொன்னேன் இல்லையா, பதினஞ்சு ஸ்பெல் வரும். அப்படியே அந்த ம் ம்ஹும்லேயே அந்த வா உரையாடல் போயிட்டே இருக்கும். அப்புறம் இப்போ வந்து அந்த அந்த துவையிற மாதிரி அது போயிட்டு இருக்குது. அது முடிஞ்ச உடனே பல்லவிக்கு வந்துடுறாங்க. ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான் அப்படின்னு பி பி சீனிவாஸ் பாடுவார். ஜமுனா ராணி ஜமுனா ராணி ரொம்ப அழகாக பாடுவாங்க. ஒரு மயக்கும் குரல் அவங்க குரல். அவங்க எல்லாரும் சிரிக்கும் முன்னே அவங்க தான் பாடிட்டு இருந்தாங்க. அது ஒரு மயக்கும் குரல், அவங்க குரலே ரொம்ப அழகாக இருக்கும். ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்னே அடுத்த ஜோடி இதுதான். அந்த ஜோடின்னு வந்து ஒரு ஒரு மயக்கமாக பாடியிருப்பாங்க, நல்லா பாடியிருப்பாங்க. அப்புறம் திருப்பி வயலின், மேண்டலின், அக்காடின் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வரும். திருப்பி இந்த வரியை கூட ரிப்பீட் பண்ணி பாடிடுவாங்க. அப்புறம் சரணம், கண்ணிலே கண்டதும் என்னமே மாறினேன் அப்படி பிளாட்டாக பாடுவார். இவங்க அதுக்கு ஜமுனா ராணி பாடுவாங்க. காதிலே கேட்டதும் காதலில் மூழ்கினேன். அவர் இவங்களை பார்த்துட்டு காதலிக்கிறார், அவங்க பார்க்கல, ஃபோனில் கேட்டுட்டு கேட்டுட்டு உடனே அந்த முன்ன ஒரு பாடல் வரும் பாருங்க, பார்க்காமையே காதல் என்ன ஒரு படம் வரும், காதல் கோட்டை, பார்க்காமே காதல் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி காதிலே கேட்டதும் க காதலில் மூழ்கினேன், கேட்ட உடனே உங்களை நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு அவங்க பாடுவாங்க. அதை வந்து ரெண்டாவது தடவை ரிப்பீட் பண்ணி பாடும்போது முதல் தடவை பிபி சீனிவாஸ் ஃப்ளாட்டாக பாடுவார், ஜமுனா ராணி கிறக்கமாக பாடுவாங்க, ரொம்ப ஆளாபிச்சு பாடுவாங்க.
ரெண்டாவது தடவை ரிப்பீட் பண்ணி பாடும்போது பிபி சீனிவாசன் ரொம்ப கிறக்கமாக ஆலாபிச்சு பாடுவார், ஜமுனா ராணி கொஞ்சம் ஃப்ளாட்டாக பாடுவாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன நாகாச வேலைகள். ஆனால் அத்தனை அழகாக அந்த பாட்டை கொண்டு போகிறதுக்கு, அலங்காரப்படுத்துறதுக்கு அது உதவும். அதுக்கப்புறம் கிளாரினெட்டு ரொம்ப அழகாக கிளாரினெட் இசை, கிளாரினெட் இதில் ரொம்ப தூக்கலாக வாசிச்சிருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் அன்று அன்னத்திடம் தமயந்தி தூது விட்டாள், இங்கு அண்ணனிடம் தங்கையோரு தூது விட்டாள். அந்த அண்ணன் தமயந்தி காட்டும்போது அந்த சிற்பத்தை காட்டுறது, அவங்க அண்ணனே தூது விட்டாங்கன்னு அந்த கதை கதையில் வர்றது அப்படியே வந்து பாடலை எழுதியிருப்பார் கவியரசர். அப்போது அந்த காதல் காதலா இந்த காதல் காதலான்னு அவங்க கேட்டுக்கிறாங்க. இதை நல்லா இந்த வரிகளை கவனிங்க. அந்த காதல் காதலா இந்த காதல் காதலான்னு கேட்டுக்கிறாங்க. அது இல்லை இதுதானே பெஸ்ட்டு காதல்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி கிளாரினெட்டு, வயலின், அக்காடின்னு இதெல்லாம் வந்துடும். வந்துட்ட உடனே அடுத்த சரணம், ஊரை விட்டு ஓடி வந்த காதல் இது உறவென்று சொல்லி வந்த காதல், கால்நடையாய் வந்த காதல் இது காவியத்தில் இல்லாத காதல். அவங்க காதலை பற்றி பெருமையாக படிக்கிறாங்க. ஊரை விட்டு அவங்க ஓடி வந்த காதல் அப்படின்னு ஊரை விட்டு அப்படியெல்லாம் படிக்கிறாங்க. அந்த ஒரு ஒரு முறை காதல் உச்சரிக்கும் போதும் அத்தனை அழகாக அவ்வளோ ஒரு காதல் மாதிரி இன்னொரு காதல் இருக்காது, அவ்வளோ அழகாக வந்து பாடியிருப்பார் பி பி சீனிவாசன். அப்போ ஜமுனா ராணி பாடுறாங்க, பேரை மட்டும் கேட்டு வந்த காதல் கண்டு கண்டு கேளாமல் ஆசை வைத்த காதல், ஊரார்கள் காணாத காதல் இது உலகத்தில் இல்லாத காதல். இப்போ ஆதி மனிதன்லேருந்து வந்தாச்சு. அப்புறம் அவங்க எப்படி கே அவங்களுக்குள்ள எப்படி காதல் வந்ததுன்னு பாட்டு இந்த காதல் ஊரில் உலகத்துலேயும் இல்லாமல் தேவருக்கும் மூவருக்கும் சொந்த காதல் மாதிரி போகும். இது தேவருக்கும் மூவருக்கும் சொந்த காதல், வேறு மானிடருக்கு தோன்றாது இந்த காதல். காவிய காதல்லேருந்து வந்தாச்சு, ஊர் உலகத்தில் இல்லாத காதல் வந்தாச்சு. இப்போ தேவருக்கும் மூவருக்கும் கூட அதை விட கூட ஒஸ்தியான காதல்னு பாடிக்கிறாங்க தம்முடைய காதலை. இப்போ முதல்ல அந்த காதல் காதலா இந்த காதல் காதலானாங்களே, இப்போ பாடிக்கிறாங்க பாருங்க கர்வமாக, இந்த காதல் காதலா அந்த காதல் காதலா, இது வஸ்தியா அது வஸ்தியான்னு பாடிக்கிறாங்க. அப்படி ரொம்ப அருமையாக திருப்பி அந்த கிட்டார் ஒரு கிட்டார் பஞ்ச் அப்படி எடுத்து அப்படி லீடு எடுத்து கொடுக்கும். உடனே ஆதி மனிதன் அப்படின்னு அந்த பல்லவி பாடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பாடி முடித்த உடனே கடைசியில் திருப்பி ஹம்மிங்கில் ஆரம்பித்து ஹம்மிங்கில் முடியும். ஆனால் இந்த ஹம்மிங் வந்து கொஞ்சம் பேசி பேசி எல்லாம் வந்துட்டதுனால இந்த காதில் ஆஹா ஓஹோன்னு எப்படி மெச்சிக்கிட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த ஹம்மிங் இருக்கும். ஆஹா ஓஹோ அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ அப்படின்னு பாடி முடிப்பாங்க. ஒரு செகண்ட் ஹீரோ ஹீரோயினுக்கு கூட இத்தனை அருமையாக மெனக்கெட்டு இவ்வளோ அழகாக ஒரு பாடல். அதுக்கு அந்த கிளாரினெட் ஒரு பக்கம் அழகாக இருக்கும், தாளத்துக்கு டோலக் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கும். டி கே ராமமூர்த்தி அவர்கள் இந்த பாடல் கூடவே ஒரு மெல்லிதாக ஒரு வயலில் ஒரு இழைச்சிட்டு கூடவே குரல்கள் கூடவே பாடிட்டு இசைச்சிட்டு வர்றது அப்படியெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு பாடல். இதை கவனிங்க, கேளுங்க. நன்றி.